இன்றைக்கி காலையில் 6 மணி இருக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சென்னாவும் சப்பாத்தியும் தான். சென்னா கிரேவிக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் முந்திரி, தேங்காய், பச்சை மிளகா, வேக வச்ச சென்னா, சோம்பு போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்துக்கிறேன். அதே மிக்ஸி ஜாரில் ஒரு 3 போல் தக்காளியும் அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கறி மசால் பட்டை வகைகள் எல்லாமே போட்டுக்கிறேன். அது பொரிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு அது நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1.5 ஸ்பூன் போல் போட்டுக்கிறேன். நானும் இந்த வீடியோவுக்கு என் ஃபேஸை வந்து நார்மலாக வச்சுக்கணும்னு பார்க்குறேன். நான் ஒரு கோணல் போக அது ஒரு கோணல் தான் போகுது. என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷனே அப்படி என்னன்னு தெரில. என் பார்வையே அப்படி தாங்கன்ற மாதிரி என் ஃபேஸ் ரியாக்ஷனே இதே மாதிரி தான் போல். நானும் எப்படியோ வந்து நார்மலாக வச்சு பார்க்குறேன், அது நார்மலாக வரமாட்டேங்குது. இப்போ வந்து அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் மசாலா வாசனை போனதுக்கப்புறமா தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா அதை பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்ச தேங்காவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது கூட வந்து இந்த சென்னாவையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறேன். இந்த தேங்காய் வந்து பச்சை வாசனை போகணும்னு அவசியம்லாம் கிடையாது. இது தேங்காய் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ண உடனே வந்து இந்த சென்னாவை இதில் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சப்பாத்தி செய்கிற சப்பாத்தியை விட பூரிக்கு இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இந்த பக்கமே வந்து சப்பாத்தியும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நாளைக்கு வீட்டில் பார்க்கலாம். பை.